அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு வலு சேர்க்கும் விதமாக கயல்விழி சீமான் செய்யக்கூடிய அதிரடி விஷயங்கள் இந்த ஒரு தகவல் குறித்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா கோவையில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு சூழலில் கோவையில் இன்னொரு விஷயத்தையும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவருடைய மனைவி கயல்விழி சீமான் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி பொருளாதாரத்தில் தான் பின்தங்கிய கட்சியாக இருந்தாலும் மக்களை ஈர்க்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே வேறு எந்த கட்சியுமே செய்யாத அளவுக்கு பல விஷயங்களை நாம் தமிழர் கட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கயல்விழி சீமான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பங்கீடு அதிகமாக இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால கயல்விழி சீமான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பிளட் டொனேஷன் கேம்பை உண்டு பண்ணி அவங்களே ஒரு முதல் நபராக பிளட் டொனேஷனும் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கோவையில் அதிக பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கட்சியுடைய தலைவரான சீமான் ஒரு பக்கம் இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு தயாராக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கயல்விழி சீமான் அதே இடத்துல இன்னும் பல இளைஞர்களை ஒன்று திரட்டணும் அப்படின்ற காரணத்தினால ஒரு ரத்த தான முகாமையும் பார்த்தீங்கன்னா உண்டு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இணையத்துல நம்பர் 1 ட்ரெண்டிங்கை தற்போது பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பமாக இணைந்து கொள்ளையடிக்கிறவங்க மத்தியில இந்த மாதிரி குடும்பமாக இணைந்து மக்களை தன் வசம் ஈர்க்கணும் அப்படின்னு பல விஷயங்களை பண்ணக்கூடிய நாம் தமிழர் கட்சியை ஒரு குடும்பமாக தான் பார்த்தீங்கன்னா மக்கள் கருத ஆரம்பிச்சிருக்காங்க. தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் அதிக அளவில் பதறக்கூடிய ஒரு விஷயமாக என்ன இருக்கு அப்படின்னா, இது ஒரு குடும்ப அரசியலாக மாறிடுமோ, இது ஒரு குடும்ப அரசியல் கட்சியாக மக்கள் நினைச்சிடுவாங்களோ அப்படின்ற பீதி ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கயல்விழி சீமான் ஒரு அடிமட்ட தொண்டர் பண்ணக்கூடிய வேலையை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், கட்சியில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுலையோ அல்லது கட்சியில நடக்கக்கூடிய விஷயங்களையோ எந்த ஒரு இடத்துலையுமே தலையீடு இல்லாம கயல்விழி சீமான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றத உணர்ந்து இது ஒரு குடும்ப அரசியலாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சியை பலரும் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கயல்விழி சீமான் அப்படின்றவங்க காளியம்மாளுடைய இடத்தை பிடிக்கிறதுக்காக இந்த வேலைகளை பண்றாங்களோ அப்படின்னு சந்தேக கண்ணோட்டத்தையும் பாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கயல்விழி சீமானுக்கும் காளியம்மாளுக்கும் கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய மோதல் நடந்திருக்கு அப்படின்னு அரசல் புரசலாக நிறைய தகவல்களும் பார்த்தீங்கன்னா வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது, கயல்விழி சீமான் நாம் தமிழர் கட்சிக்காக செய்யக்கூடிய பல விஷயங்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.